Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், என்ன கபடி தான்? எஸ், தட்டுறோம் தூக்குறோன்னு எப்போயும் ஆரம்பிச்சிட்டேன். என்ன P K L eleven, right. அது எப்போ சம்ஸ்டேஜ் வரதானே போகுது. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு. நீங்களும் நிறைய ஆடியன்ஸ் கேட்டீங்க, ஃபேன்ஸ்லாம் ஏதாவது பேசிகிட்டே இருக்குங்க சார் தமிழ் தலைவாஸை பற்றி நாங்கள் பார்க்குறோன்னு. ரைட், ரீசெண்டாக தான் ரீடைன் அண்ட் ரிலீஸ் லிஸ்ட்டு தனித்தனியாக போட்டோம், நல்லா ஆதரவு கொடுத்தீங்க. பிகேஎல் லெவனுக்கு என்னோடய ஒப்பீனியன் கொடுத்தேன். இவங்கெல்லாம் ரிலீஸ் பண்ணலாம், இவங்கெல்லாம் ரீட்டைன் பண்ணலாம். நீங்களும் உங்களோட ஒப்பீனியன் கொடுத்தீங்க, நல்லா இருந்தது. சோஷியல் மீடியா அதுக்கு தானே, எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் தாட்ஸ். நம்ம ரெண்டு பேர், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு நான் எனக்கு தெரியணும், நான் என்ன நினைக்கிறேன்னு உங்களுக்கு தெரியணும், வியூவர்ஸ் தெரியணும். அதுதான் பாயிண்ட்டு. ரைட், நிறைய பேர் கேட்ட ஒரே கேள்வியால ஏன் சார் அபிஷேக் ரிலீஸ் லிஸ்ட்டில் இல்லை அப்படின்னு. அபிஷேக்கும் மோஹித் ரிலீஸ் பண்ணியே ஆகணும்னு நிறைய பேர் வேறு சொல்லிட்டு இருந்தீங்க. எனவே அவங்களோட opinion opinion differs, it matters. இப்போ நான் சில ஸ்டாட்ஸோட வரேன், அபிஷேக் பற்றி தான் பேச போகிறேன். வரப்போகிற சீசனுக்கு அபிஷேக் தேவையா இல்லையா, அதை ஃபுல்லாக உங்களுக்கு புள்ளி விவரத்தோடு இப்போ பேசுகிறேன். இப்போ நடந்த சீசனை பற்றி நீங்களே முடிவு பண்ணலாம் என்ன பண்ணணும்னு. ரைட், கடைசியில் என்னோடய முடிவு சொல்கிறேன், இவர் வேணுமா வேண்டாமான்னு பிகேஎல் லெவனுக்கு. ரைட், ஏன் இப்போயே பேச ஆரம்பிக்கிறேன்னா நிறையா ஸ்பெகுலேஷன் ஓடுது. ஜனவரி மாதத்தில் வேர்ல்ட் கப் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு, கபடி வேர்ல்ட் கப் உங்களுக்கே தெரியும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா, உங்களுக்கு ஜனவரியில் வேர்ல்ட் கப் இருந்ததுன்னா டிசம்பருக்குள்ளே முடிச்சாகணும் இந்த பிகேல. ஸோ அப்படின்னா அக்டோபர்லேயே வர ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ சீக்கிரமாக கூட ஸ்டார்ட் ஆகலாம். We don't know. எப்போ லெவன் எப்போ ஸ்டார்ட் ஆனாலும் அந்த பிகேஎல் டென் ரெக்கார்டு ஒன்றும் மாற போகிறதில்ல, அந்த ரெக்கார்டு அப்படியே தான் இருக்கும். அதை பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். ரைட், அண்ட் கோச்சோட இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், உங்க எல்லாருக்கும் தெரியும். கடகடன்னு பார்ப்போமே என்ன நடந்ததுன்னு. அபிஷேக் இந்த பிகேஎல் முடிஞ்சு போன பிகேஎல் டென்னில் வந்து முப்பத்தேழு பாயிண்ட் எடுத்தார், ரெண்டு ஹைஃபை எடுத்தார். அண்ட் கம்பேரிட்டிவ்லி நீங்கள் பிகேஎல் நைனில் கூட அவர் முப்பத்தொம்பது பாயிண்ட் தான் எடுத்தார், ரெண்டு பாயிண்ட் தான் கூட. முப்பத்தொம்பது பாயிண்ட்டும் ரெண்டு சூப்பர் ஹைஃபை எடுத்தார். நமக்கு அந்த அளவுக்கு அவர் மேலே யாருக்குமே வந்து அவரை ட்ராப் பண்ணணும்னு சொல்லவே இல்லை. Because ஜெயிச்சுட்டே வந்தோம். ஜெயிக்கும் போது இதெல்லாம் தெரியாது, இன்னும் தோக்கும் போது தான் நிறைய விஷயங்கள் கண்ணில் பளிச்சுன்னு தெரியும். Success will always have lot of ஃப்ரெண்ட்ஸ்ன்னு ஆமாம், வெற்றிக்கு பின்னாடி தான் எல்லாரும் போவாங்கன்னு. இந்த வாட்டி நம்ம குவாலிஃபை ஆகிறதுனால தான் எல்லாத்தையும் கண்ணில் விளக்கண்ணி விட்டு பார்க்குறாங்க என்ன பண்ணாங்கன்னு. அண்ட் அபிஷேக்கோட தேர்ட்டி செவன் பாயிண்ட்ஸ் அவர் மட்டும்தான் த்ரூ அவுட் எல்லா மேட்சும் விளையாண்டதுங்க, இருபத்தி ரெண்டு மேட்சும். ஆமாம், அண்ட் நம்ம பர்ஃபார்மன்ஸ் தெரியும், ஒம்பது வின்னு பதிமூணு லாஸு, not qualified. அதுதான் ஒரு மெயின் ப்ராப்ளம். கவர் டிஃபெண்டர் தானே சார், முப்பத்தேழு பாயிண்ட்டுக்கு மேலே எவ்வளோ எடுக்க முடியும்னு சில பேர் நீங்கள் கேட்கலாம். ஏன்னா மோஸ்ட்லி கார்னர் தானே நிறைய பாயிண்ட் எடுப்பாங்க, கவர் அவ்வளோதான் எடுக்க முடியும்னு சொல்லுவீங்க சொல்லுவீங்க தெரியும். பட் இருந்தாலும் ஒரு ஸ்டாட் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மோஹித் நந்தல் இருக்கார்ல, அவரு கவர் தான், ரைட்டு கவர், ஹரியானாக்கு விளையாண்டார், அறுபத்தி நாலு பாயிண்ட்டு. இவ்வளோயா ஜெய்தீப் தையா அவர் லெஃப்ட் கவர், அவரு ஹரியானா தான், அறுபத்தோரு பாயிண்ட்டு. இவங்க ரெண்டு பேரும் ஃபைனல் விளையாண்டாங்க. ஆமாம், அதே மாதிரி நம்ம அபினேஷ் நடராஜன் அவர் ஐம்பத்தாறு பாயிண்ட், அவர் கவர் டிஃபெண்டர் தான், அவர் ஐம்பத்தாறு பாயிண்ட் எடுத்தார். பொன்னேரி பால்தனுக்கு அவரும் ஃபைனல் விளையாடி கப்பை ஜெயிச்சுட்டு போயிட்டார். ஸோ அவங்களும் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு பாயிண்ட் எடுக்கும்போது இவரால் எடுத்துருக்க முடியும் இல்லையா? ஸோ இதில் கோச் என்ன சொல்லி அமிச்சாரு, என்ன அவருக்கு ரோல் ஸ்பெசிஃபிக்காக கொடுத்தீங்களா? ஸ்பெசிஃபிக்காக சொல்லி அமிச்சா தான் நீங்கள் பண்ண முடியும். ரைட், இப்போ கடகடன் இவர் ரெக்கார்ட்ஸை பார்த்துருவோமே, கடகடன்னு நான் சொல்லிட்டு போகிறேன். டபங் டெல்லி ரெண்டு ரெண்டு எல்லாத்துக்கும் கூட ரெண்டு மேட்ச் விளாண்டார்ல, இருபத்தி ரெண்டு மேட்ச்சில் டபங் டெல்லி ஃபர்ஸ்ட் மேட்ச் ரெண்டு, செகண்ட் செகண்ட் மேட்ச்சில் அஞ்சு. Bengal Warrior zero one, Telugu Titan zero three, U Mumba zero four, Patna Pirates one seven point ரெண்டாவது match. Jaipur Pink Panthers four one, Haryana Steelers ஒன்று ஒன்று, Gujarat Giant zero two, பெங் Bangalore Bulls one one, Puneri Paltan மூ மூணு ஒன்று. இந்த புனேரி பல்தனில் சப்ஸ்டிடியூட்டாக வந்தார் இருபதாவது நிமிஷம். இதில் மட்டும் தான் சப்ஸ்டிடியூட்டாக வந்தார் இருபதாவது நிமிஷத்தில். யூபி யோதா பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன். இதுதான் அவரோட பர்ஃபார்மன்ஸு. இல்லை நோட்டபுளாக நீங்கள் பார்த்தீங்கன்னா விளையாண்ட இருபத்தி ரெண்டு மேட்ச்சில் அஞ்சு மேட்ச்சில் ஜீரோ பாயிண்ட் அவர். ஆமாம், ஒம்பது மேட்ச்சில் ஒரே ஒரு பாயிண்ட் தான். ரெண்டு மேட்ச்சில் தான் ரெண்டு பாயிண்ட் ரெண்டு ரெண்டு பாயிண்ட் எடுத்தார். இன்னும் மூணு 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 பாயிண்ட் எடுத்தது ரெண்டு மேட்ச்சில் தான். நாலு பாயிண்ட் எடுத்தது ரெண்டு மேட்ச் தான். இதில் ஐபி ரெண்டு வாட்டி எடுத்தார், ஒரு வாட்டி அஞ்சு, ஒரு வாட்டி ஏழு. இவர் எடுத்த முப்பத்தேழு பாயிண்டில் பன்னெண்டு பாயிண்ட் ரெண்டு மேட்ச்லேயே வந்துடுச்சு. ரெண்டு மேட்ச்லேயே பன்னெண்டு பாயிண்ட், பாக்கி இருபத்தஞ்சு பாயிண்ட் இருபது மேட்ச்சில் வந்தது. இது யார் காரணம்? இவரோட போர் பர்ஃபார்மன்ஸா, இல்லை சரியான கோச்சிங் இல்லையா, சரியான ரோல் டிஃபைன் பண்ணலையா? இப்போ நான் சொன்ன ஸ்டாட்ஸ்லேயே ஃபஸ்ட்டு பதினோரு மேட்ச் விளாண்டார், அதில் தான் ரொம்ப மோசமாக இருந்தது. செகண்ட் ஹாஃப் ஓரளவுக்கு பரவாயில்ல. செகண்ட் ஹாஃபில் தான் இவர் நிறையா ஸ்கோர் பண்ணது. பன்னெண்டு ப பன்னெண்டு பாயிண்ட் தான் ஃபஸ்ட் ஹாஃபில் எடுத்தார். அந்த ஃபஸ்ட் ஹாஃப் என்ன சென்ஸ் பதினோரு மேட்ச்சில், ரெண்டாவது பதினோரு மேட்ச்சில் இருபத்தஞ்சு பாயிண்ட் எடுத்தார் அவர், இம்ப்ரூவ்டு. அப்போ வந்து கோச் என்ன சொல்லி அமைச்சார் அதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா நரேந்திர கூட ஒரு ஒரு ரைடில் ஒரு ரைடுக்கு அப்புறமா வெளில கூப்பிட்டார், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் கேட்டாங்க, எதுக்கு ஒரு ரைடில் கொடுத்தனா அவரை பார்த்து அவர் ஃபார்மில் இருக்கிற மாதிரி தெரியல, அதான் வெளில கூப்பிட்டேன்னாரு. அதே மாதிரி அஜய் கெப்பாவரே ஒரு வாட்டி அப்படி தான் பண்ணார், வெளில கூப்பிட்டா அவர் ஃபார்மில் இல்லை அதனாலன்னு. ஸோ அப்போ ஃபார்மில் இல்லைன்னு ரைடருக்கு தெரியும் போது இவர் ஃபார்மில் இல்லைன்னு தெரியும் இல்லை, அப்போ ஏன் அவரை உட்கார வைக்கல? உட்கார வச்சு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரிலாக்ஸ் பண்ணி இவன் வந்திருக்கலாம் இல்லையா? ஸோ கண்டினியூஸாக விளையாட வச்சிருந்தா இவ்வளோ பெரிய ஃபெயிலியராக தெரியுது. ஒரு அஞ்சு ஆறு மேட்ச் உட்கார வச்சிருக்கலாமே. சுதாகர்லாம் உட்காரலையா? நாங்கள் பெரிய பெரிய பிளேயர்லாம் நரேந்திரன் இங்கே உட்காந்தாரு, சாகர் உட்காந்தாரு. ஸோ அது பண்ணியிருந்துருக்கலாம், அது என்னோட ஒப்பீனியன் அது. அண்ட் ஸோ இப்போது டோட்டல் பர்ஃபார்மன்ஸில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாச ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து மூணு மேட்ச் தான் ஜெயிச்சாங்க, எட்டு தோத்துட்டாங்க பதினோரு மேட்ச்சில். த்ரூ அவுட் டீமே ஃப்ளாப் தான். பட் what to two, இப்போ இவர் தேவையா இல்லையா, அதுதான் மெயின் கேள்வி பிகேஎல் லெவனுக்கு. இப்போ நான் சில ஸ்டாட்ஸ் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஸோ கண்டிப்பாக கோச் வந்து சொல்லி நீ உட்காருன்னா ஒரு நான் உட்கார மாட்டேன், நான் விளையாடுவேன்னு திடீர்னு உள்ளால வந்திருக்க மாட்டார். என்ன கேட்டால் ஒரு நாலஞ்சு மேட்ச் ரெஸ்ட் கொடுத்துட்டு அப்புறம் திருப்பி கூப்பிட்டு வந்திருக்கலாம். டேஷ் அவர் நிறைய பேர் நீங்கள் சொன்னீங்க sir our dash sir dash sir dash sir dasher தான். டேஷ் வந்து கோர்ட்டுக்கிட்ட போய் வரும்போது டேஷ் பண்ணி என்ன போகுது, ஏதோ விரலுகள் பட்டு வெளில போய் விழுந்துடுறாங்க ரைடரு. பாதி ஏறி வரும்போதே அந்த போனஸில் போக் லைனுக்கிட்டே டேஷ் பண்ணி தூக்கி அடிக்கணும். இல்லை நிறைய வாட்டி போன சீசன் அப்படி தான் பண்ணார். அப்படி தான் முப்பத்தொம்பது பாயிண்ட் எடுத்தார். மெயின் பிளேயர் அவுட் பண்ணிட்டு வரா விகாஸ் கண்டால் ஆகட்டும், பரத் ஆகட்டும், போன சீசனில் சொல்கிறேன் பர்தீப் நர்வால்லாம் தமிழ் தலைவர் அட்வான்டேஜ் ஆகுது. இந்த வாட்டி அது பண்ண முடியாதனால எதிரி டீம் ரைடர் நமக்கு எதிராக நிறைய பாயிண்ட் எடுத்துன்னு போயிட்டாங்க. நிறைய மேட்ச் தோத்ததுக்கு காரணமே அதுதான். முக்கியமான ஆள் இவரால் அவுட் பண்ண முடியல. ஸோ அதை பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லிருக்கணுமா இல்லையா? போக் லைன் வரும்போது தூக்கி வெளில தள்ளி விடு அவர் என்ன, அதை விட்டு கிட்ட வரும்போது தள்ளும் போது அந்த மாதிரி ஆச்சு. அஞ்சு ஜீரோ ஃபஸ்ட்டு பன்னெண்டு பதினோரு மேட்ச்லன்னா பாருங்கள், அது எவ்வளோ இவர் தலைமையில் இருக்க கூட்டிகிட்டு எத்தனை பாயிண்ட் எடுத்தாங்க அது எனக்கு ரெக்கார்டு தெரியல.
அது இன்னும் டீப்பாக போகணும், அதெல்லாம் செக் பண்ணணும்னா. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? அண்ட் பிகேஎல் நைனில் முப்பத்தொம்போது பாயிண்ட், ஆஹா சூப்பர் சொன்ன நம்ம பிகேஎல் டென்னில் முப்பத்தேழு, ரெண்டு பாயிண்ட் தான் கம்மி. எல்லாருமே எல்லாரும் அவர் மேலே கோவப்படுறீங்க, ஏன்னா தோத்துட்டோம், குவாலிஃபை ஆகல. சக்ஸஸ் தான் நான் சொன்னேன் இல்லையா, failure will have lot of enemies. தோக்கும் போது அதெல்லாம் பளிச்சுன்னு தெரியும், ஜெயிக்கும் போது எதுவுமே நமக்கு தெரியாது, கண்ணை கட்டிடும். அது தோக்கும் போது தான் ஒன்று ஒன்று பார்த்துட்டு இருப்போம். ஒவ்வொருத்தரை பற்றி நான் பேச போகிறேன். அடுத்தது வருது மோஹித்தை பற்றி. நிறைய பேர் கேட்டீங்க, மோஹித்தை மட்டும் விட்டு வச்சிங்க, நீ மோஹித்தை எடுத்துட்டீங்க, அபிஷேக் ஏன் எடுக்கல, உங்கள் ரிலீஸ் லிஸ்ட் ஒருத்தர் செல்லமாக கோச்சிக்கிட்டாரு. அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் தான் அது. உங்களுக்கு ஒரு கண்ணுன்னு கொடுத்த மாதிரி தான். அண்ட் நான் எப்போ சொல்கிறது டிஃபென்ஸ் when you tournament. இப்போ க cover field cover defender sir யார் என்ன பண்ண முடியும், அவ்வளோதான் பண்ண முடியும். நம்ம தான் உதாரணத்துக்கு மோஹித் நந்தல் அறுபத்தி நாலு அவரு கவர் தான், ரைட் கவர் அபிஷேக் மாதிரி அறுபத்தி நாலு பாயிண்ட் எடுக்கலையா, அவரும் தான் ஃபுல் டோர்னமெண்ட் விளாண்டாரு, ஃபைனல் போடலையா. நம்ம அபினேஷ் நடராஜன் ஃபைனல் போய் கப்பு ஜெயிக்கலையா, அவரும் தான் கவர் டிஃபெண்டர், ஐம்பத்தாறு பாயிண்ட் எடுக்கலையா. It is how you utilise. இது கோச் அசிஸ்டன்ட் கோச்சோட வேலை. என்ன நீங்கள் சொல்கிறீங்க? போன சீசனில் அப்படி தான் பாஷை புரியலன்ட்டாங்க வர டக்குன்னு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். ஸோ அதெல்லாம் not acceptable. Fans huge fan base இருக்குது தமிழ் தலைவாஸ்க்கு. தோ தோத்தப்பே இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கா, இன்னும் ஜெயிச்சிருந்தா எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க நீங்கள். ஏன்னா பிகேஎல் நைனில் பிரமாதமாக விளையாடி செமிஃபைனல் போனனால எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தி. நான் எப்போ சொல்கிறது தான், எதிர்பார்ப்பு இருந்தால் தான் ஏமாற்றம், எதிர்பார்க்கக்கூடாது, கரெக்டாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இப்போ இந்த பிகேஎல் லெவனில் வந்துடும், வெரி சூட்டோட சூட ஆரம்பிக்கல, ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ அப்படின்னா உங்களுக்கு அக்டோபரில் ஸ்டார்ட் பண்ணால் இப்போதுலேருந்தே உங்களுக்கு வந்துடும். இன்னும் நெக்ஸ்ட் மந்த் எதிர்பார்க்கலாம் நீங்கள், எவ்வளோ பர்ஸ் எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, டீமுக்கு டோட்டல் பர்ஸு எவ்வளோ ரீட்டர்னு ரிலீஸ்ன்னு ஒன்று ஒன்றா வரும். அப்புறம் எப்போ ஆப்ஷனு எந்தெந்த சேனலில் வரும்னு போக போக வரும். ஏன்னா நிறைய ஃபேன் பேஸ் இயர்லி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ இப்போ ஐபிஎல்னால ஜாஸ்தி அவங்க பேசுறதில்ல. இப்போ ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகிடும், மிடில் ஆஃப் ஐபிஎல்ல என்ன கேட்டிங்கன்னா வந்துடும் உங்களுக்கு announcement, retain release list rules and ரெகுலேஷன்லாம். Right, அபிஷேகை பற்றி என்னோட ஒப்பீனியன் நான் சொல்லிட்டேன். நெவர்தலெஸ் அப்டேட் பண்ணிட்டேன், is a good player. என்ன கேட்டிங்கன்னா அவரை வச்சு இருக்கட்டும் ஒரு டீமில். அவரோட தப்பு மட்டும் இல்லை, அது கம்மியாக பர்ஃபார்ம் ஹோல் டீம் ஃபெயில்டு. ஒரு கேப்டனும் சொல்லணும், வைஸ் கேப்டனும் சொல்லணும், கோச்சும் சொல்லணும், அது எல்லாருமே இதில் இன்வால்வ்டு தான். இன்வால்வ்டு இன் சென்ஸ் எல்லாருமே அவருக்கு சொல்லி கொடுத்துருக்கணும், இல்லைன்னா வெளில கூப்பிட்டு இருந்திருக்கணும். காரணங்கள் சொன்னால் நிறைய காரணங்கள் சொல்லிகிட்டே போகலாம். என்னோட பர்சனல் ஒப்பீனியன், அபிஷேக்னு ஒரு சான்ஸ் கொடுக்கணும். ரைட், சொல்லி அனுப்பணும் உங்கள் வேலை என்னான்ட்டுன்னு. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படியே எட்டி பார்க்குறது, ஒருத்தர் பிடிச்சி இழுக்கும்போது அப்படிலாம் பண்ணக்கூடாது. உளுந்து டமால்னு உளுந்துருங்க அஞ்சு பேரும் ரைடர் மேலே. இது வீடியோ பெருசாக போயிடுச்சு. உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். புரிவதற்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you.